श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சமாக்கியா பத்ததி ஸ்லோகம் இருபத்தி ஏழு. शय्यात्मना मधुरिपोरसि शेषभूता पादाश्रयेण च पुनः द्विगुणीकृतं तत् भूयोऽपि भागवतशेषतया तदेव व्यङ्क्तुं பதாவனி ஷடாரி பதம் பிபர்ஷி. பதபதார்த்தம். பதாவனி வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, துவம் நீ, ஷையாத்மனா படுக்கையாயிருப்பதனால், மதுரிபோகோ மது என்கிற அசுரனுக்கு சத்ருவான பெருமாளுக்கு, சேஷபூதா தாசியாக அதாவது வேலைக்காரியாக, அசி ஆகின்றாய். தது திருவடியை அடைந்ததனால், த்விகுணீகிருதம் இரட்டிக்கப்பட்டது. பூயோபி மறுபடியும், ததேவ அந்த தாசத்தன்மையே, பாகவத பெருமாளைச் சேர்ந்தவர்களுக்கு, சேஷதயா தாசனாயிருப்பதை, வியங்தும் பிரகாசப்படுத்துகிறதற்கு, ஷடாரிபதம் சடாரி என்கிற திருநாமத்தை பிபர்ஷி பரிக்கிறாய் அப்படின்னு சுவாமி சாதிச்சிருக்கிறார். அதாவது ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் வந்து அந்த பாசுரம் சேவிக்கும் போது, சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மரவடியாம் நீழ்கடலுள் என்றும் புனையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்குமனையாம் திருமார்கரவு அப்படின்னு சாய்ச்சார். அப்படின்னா என்ன அப்படின்னா, சென்றால் குடையாம், பெருமாள் நடக்கிறார் அப்படின்னா குடையா இருப்பாராம் ஆதிசேஷன். இருந்தால் சிங்காசனமாம், அவர் உட்கார்ந்தார்னா சிம்மாசனமா இருப்பாராம். நின்றால் மரவடியாம். ஆக ஆதிசேஷன் தான் பாதுகை அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். சுவாமி தேசிகனே அடியும் அணையும் எனுமனந்த நடிதொழக் கழித்தனை அப்படின்னு சாய்ச்சிருக்கார். திருவேந்திபுரம் பாசுரம் சேவிக்கும் போது அடியும் அணையும் எனும் அனந்தன் அடிதொழக் கழித்தனைன்னர். அடியும் அணையும், திருவடியாகவும் அனந்தன் தான் இருக்கார், அணையும் படுக்கையாகவும் அனந்தன் தான் இருக்கார் அப்படிங்கிறார். அதே மாதிரி இங்கே என்ன சொல்றாருன்னா, நீ பெருமாளுக்கு பகவத் கைங்கரியம் பண்ணுற, அது எப்படி பண்ணுற அப்படின்னா, நீயே பெருமாளுக்கு படுக்கையாக இருக்க, உனக்கு ஆனாலும் திருப்தி வரல, அந்த கைங்கரியம் இன்னும் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நீயே பாதுகையாக இருக்க. இப்போ அதுவும் போராது, பகவத் கைங்கரியம் மட்டும் எனக்கு போராது, பாகவத கைங்கரியமும் பண்ணணும்னு ஆசை இருக்கிறதுனால நம்மாழ்வாரின் பெயரை நீ சூட்டி கொண்டாயோ அப்படின்னு கேட்குற.
சடாரி என்ற நாமத்தை பரிக்கிறாய் அப்படிங்கிற. ஏன்னா இப்போ பகவத் கைங்கரியத்தை விட பாகவத கைங்கரியம் ரொம்ப வசதி அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் அடியார் அடியார் தம் அடியார் அடியார் தமக்கடியார் அடியார் தம் அடியார் அடியோங்களே அப்படிங்கிறதுக்கு விளக்கம் பார்த்தோம். அதாவது அத்தனை அடியார்களுக்கு கீழே இருக்கிறதுன்றது தான் வசதி அப்படின்னு. ஆக வெறும் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணால் போராதுங்கிறதுனால நீ பாகவத கைங்கரியமும் பண்ணணுங்கிறதுனால நம்மாழ்வாரோட பெயரான சடாரின்ற திருநாமத்தை நீ எடுத்துன்னு இருக்க அப்படின்னு பாதுகையை பார்த்து சுவாமி இங்கே சாய்க்கிறார். ஜென்ரலாக எல்லாருக்கும் இந்த இடத்துல ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஏன்னா அடியனுக்கும் வந்தது, அதனால் ஜென்ரலாக வருமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்துக்கு சொல்கிறேன். அதாவது சேஷன், ஆதிசேஷன், ஆதிசேஷன் சேஷன்னா யார் பெருமாள் கைங்கரியம் பண்ணுறாலோ அவளை சேஷன்னு சொல்கிறோம். அந்த சேஷர்களில் முதலானவர்ன்றதுனால அவருக்கு ஆதிசேஷன்னு பேர். ஆதிசேஷனும் அவர்தான்றார், பாதுக தேவியும் அவர்தான்றார், நம்மாழ்வாரும் அவர்தாங்கிறார். இப்போ எல்லா விதமாகவும் அவரையே சொன்னான்னா அது கொஞ்சம் புரியலையே அந்த கனெக்டிவிட்டி அப்படின்னும் போது அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் என்ன பெரியவா சாய்க்கிறா அப்படின்னா, எல்லாமே ஒரே விதம்தான், ஆனால் அவளோட ரோல் தனித்தனியாக வேறு வேறையாக இருக்குது. இது அடியேன் ஏற்கனவே இந்த எக்ஸாம்பிள் வேறு ஒரு உபன்யாசத்தில் கொடுத்துருக்கேன். பட் அது கேட்காத வாழ்க்கை இன்னொரு தடவை இங்கே சொல் சொல்கிறேன். அதாவது என்னென்னா, இப்போ நான் வந்து ஒரு ஸ்கூலில் ஐ மீன் நான் வந்து ஒரு ஒரு என்னோடய ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ப்ரொஃபஷ்னலாக கோர்ட்டுக்கு போகிறேன் அப்படின்னா நான் அந்த இடத்துல ப்ரொஃபஷ்னல். நான் வந்து கிளாஸ் எடுக்க போகிறேன் அந்த இடத்துல நான் ஒரு ஃபேக்கல்ட்டி. ஆற்றுல இருக்கேன் அப்படின்னும் போது நான் வந்து ஹோம் மேக்கர். இப்படி ஒருத்தருக்கே வந்து டிஃப்ரெண்ட் ரோல் இருக்கும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரோல் எடுத்துன்னு இருக்காராம் பாதுகதேவி. அதாவது பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணும்போது சேஷனாகவும், பிராட்டி ஸ்வரூபமாக நமக்காக புருஷகாரம் பண்ணும்போது பாதுகதேவியாகவும், நம்மளை பெருமாள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஆச்சாரியன் ஸ்தானத்தில் இருக்கும்போது நம்மாழ்வாராகவும். ஆக இவெல்லாம் வேற வேற கிடையாது, வேற வேற ரூபங்களை ஒழிஞ்சு எல்லாரும் ஒன்று தான் அப்படின்றது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருது. நீயே ரெண்டு கைங்கரியம் ஏற்கனவே பண்ணின்னு இருக்க, சேஷனா இருந்தும் பாதுகையாக இருந்தும் ரெண்டு கைங்கரியம் பண்ணுற, ஆனால் அதையும் தாண்டி உனக்கு வந்து பாகவத கைங்கரியம்ன்ற பேரில் உனக்கு வரணுன்ற ஆசையினால நம்மாழ்வாரோட பேரை பரிச்சுண்டியா அப்படின்னு சுவாமி இங்கே சாய்க்கிறார். ஆக இது பகவத் கைங்கரியம் பாகவத கைங்கரியம் ரெண்டுமே ஒசத்தி. அதில் பகவத் கைங்கரியத்தை விட பாகவத கைங்கரியம் ஒசத்தி அப்படிங்கிறதுனால தான் நீ அந்த ரெண்டு கைங்கரியத்தை விட கூட இவரோட நம்மாழ்வாரோட பெயரை சூடிக்கிறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமா அப்படின்றத சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமாக தலை கட்டுகிறார். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.